மோசே கையை உயர்த்தி நீட்டி ஜெபித்தது மூன்று நாட்கள் அந்த இடத்திலே கார் இருள் இருந்தது. நீங்கள் கையை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது சத்துருக்கள் மத்தியிலேயே there will be confusion, there will be chaos there. அங்கே இருட்கள் இருக்கும். ஆனா உங்க வீட்டிலேயோ வெளிச்சம் தங்கி இருக்கும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒரு நாள் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ஒரே திக்குமுக்காக முட்டி கொண்டு இருப்போம். எங்க போறதுன்னு வழி தெரியாது, எதிர்க்க நிக்கிறவங்க யாருன்னு தெரியாது. இப்பெல்லாம் உடனே இன்வெர்டர் போட்டுருவோம், அது இல்லைன்னா எமர்ஜென்சி லேம்ப் வச்சுக்கிறோம், டார்ச் லைட் வச்சுக்கிறோம். ஆனா மூன்று நாட்கள் பிரியமானவர்களே, ஒருத்தர் ஒருத்தர் கூட பார்க்க முடியாத அளவுக்கு கடவுள் இருளை கொண்டு வந்திருக்கின்றார் எகிப்து தேசத்திலே. ஒன்பதாவது வாதையிலே பார்க்கும் பொழுது இருள் சூழ்ந்து காணப்படுகின்றது என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்பது பத்தம் இருபத்தி ரெண்டுல பார்த்தோம் கரங்களை உயர்த்தினார்னு. திரும்பவும் பத்து இருபத்தி ரெண்டுல நீங்க ஒன்னும் செய்ய வேண்டாம், கரங்களை உயர்த்தும் பொழுது பாருங்க, பத்து இருபத்தி ரெண்டுல யாத்திராகமம், மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான், அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று. மூன்று நாளைக்கு கார் இருள் உண்டாயிற்று எகிப்து தேசத்திலே என்று பார்க்கின்றோம். அந்த தேசம் முழுவதும் யாரையும் யாராலும் பார்க்க முடியல. தட்டி தடவி முட்டி மோதி நடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். மூச்சு விடாம, சில பேருக்கு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணா மூச்சு விட கூட முடியாத ஒரு சூழ்நிலை போல இருக்கும். ஆனா the beauty is இருபத்தி மூன்றாவது வசனத்துல படிப்போம். மூன்று நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரும் ஒருவரும் ஒருவர் தம்மிடம் தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்கும் மோவெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது. எப்படி இருக்கும் பாருங்க, நம்ம வீட்டுல கரண்ட் ஆஃப் ஆயிட்டு எதிர் வீட்டுல கரண்ட் இருந்ததுன்னா எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்போம். ஆனா இந்த இடத்துல எகிப்து தேசம் முழுவதும் ஒருவரை ஒருவர் காணாதபடிக்கு இருள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனா இஸ்ரவேல் மக்களுக்கோ அவங்க வாசஸ்தலத்திலே வெளிச்சம். உங்க வாசஸ்தலத்திலே கர்த்தர் வெளிச்சத்தை கொண்டு வருகிறார். ஏன்னா நானே ஒளியாக இருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற தேவன் இயேசு கிறிஸ்து ஜீவ ஒளியாக இருக்கின்றார். அவர் ஒளியாக நம்முடைய வாசஸ்தலத்திலே நம்முடைய வீட்டிலே ஒளி பிரகாசிக்கும். நீங்க மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. ஒரே இடத்துல இல்ல, நீங்க மகிழ்ச்சியோடு ஆனந்த களிப்போடு இருப்பீங்க. ஆனா உங்களுடைய சத்துருக்கள் இருளை உண்டாக்கி திக்கு முக்காட வைத்து ஒரே இடத்துல அமர செய்கிற தேவன் நம்முடைய தேவனாயிருக்கிறார். நாம செய்வதெல்லாம் வேற ஒண்ணும் இல்ல. Let us be obedient and surrender to the Lord. மோசே கையை உயர்த்தி நீட்டி ஜெபித்தது மூன்று நாட்கள் அந்த இடத்திலே கார் இருள் இருந்தது. நீங்கள் கையை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது சத்துருக்கள் மத்தியிலேயே there will be confusion, there will be chaos there. அங்கே இருட்கள் இருக்கும். ஆனா உங்க வீட்டிலேயோ வெளிச்சம் தங்கி இருக்கும். இந்த ஒரு ச- சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி வெளிச்சத்தின் தகப்பனாகிய நானே ஜீவ ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கு கர்த்தாவே நீரே ஜீவ ஒளியாக இருக்கின்றீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். உம்முடைய பாதப்படியிலே எங்களை சமர்ப்பிக்கிறோம். நீர் எங்கள் வியா- வாசஸ்தலங்களிலே ஒளியை கொடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.